அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலேருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். மனச்சிக்கல் இல்லாத இரவும் மலச்சிக்கல் இல்லாத காலையும் இருந்ததுன்னா ஒரு நபர் வந்து ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். ஸோ காலை நேரத்தில் உண்டாகக்கூடிய இந்த மலச்சிக்கல்னால வந்து தொடர்ந்து மலச்சிக்கல் இருக்கும் பொழுது ஆசனவாயில் உண்டாகக்கூடிய வெடிப்பு, மூலம் சம்பந்தமான பிரச்சனைகள், இது எல்லாத்தையும் வந்து சரி செய்யக்கூடிய ஒரு தைலம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதா நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த தைலம் மலச்சிக்கல் உள்ளவர்களும் வந்து பயன்படுத்தலாம், மூலம் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களும் பயன்படுத்தலாம். உடலில் அதிகப்படியான சூடு இருக்குது, எனக்கு கண் எரிச்சல் வந்து இருக்குது, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் வந்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த தைலம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 கற்றாழை மடல். ஸோ அந்த கற்றாழையோட மடல்களை வந்து எடுத்துகிட்டு அதனுடைய மேல் தோலை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த நுங்கு பகுதி மட்டும் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம். ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் வந்து நம்ம எடுத்துருக்கோம். உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய விளக்கெண்ணெய். அது என்ன உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய விளக்கெண்ணெய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக எண்ணெய் வந்து அந்த ஆவணக்கு முத்து வந்து அதை ஆட்டி வந்து எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எடுக்கிறது வந்து நார்மலாக எடுக்கக்கூடிய எண்ணெய். ஊற்றின எண்ணெய்னு சொல்லுவாங்க. இந்த ஆமணக்கு முத்தை வந்து இடிச்சுட்டு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியில் வந்து இந்த இடித்த ஆமணக்கு முத்தை வந்து போட்டு அதுக்கு மேலே வரக்கூடிய அந்த எண்ணெயை மட்டும் வந்து எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தனியாக வந்து மேலே மிதக்கக்கூடிய எண்ணெயை மட்டும் எடுத்துட்டு ஸோ அந்த எண்ணெயை வந்து திருப்பியும் காய்ச்சி அதில் இருக்கக்கூடிய நீர் எல்லாத்தையுமே வெளியேற்றி தனியாக வந்து அந்த எண்ணெயை வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய விளக்கெண்ணெயாக வந்து நீங்கள் வாங்கிக்கிறது நல்லது. ஸோ அந்த விளக்கெண்ணெய் வந்து நம்ம ஒரு 100 ml அளவுக்கு வந்து எடுத்துருக்கோம். ஸோ இப்போ இந்த விளக்கெண்ணெய் வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் வந்து சேர்த்துடலாம். ஸோ விளக்கெண்ணெய் வந்து நல்ல திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்து இருக்கும். ஸோ இதில் இப்போ லைட்டாக அதை வந்து ஹீட் பண்ணிடலாம். ஸோ அதை ஹீட் பண்ணிவிட்டு நம்ம இந்த கற்றாழையோட இந்த நுங்கு பகுதியை வந்து எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து இதில் போட்டு அதை நல்லா பொரிய விட்டு அதுக்கப்புறமா எடுக்க போகிறோம். அதுக்கப்புறமா இந்த சின்ன வெங்காயத்தையும் அதில் சேர்த்து வந்து நம்ம பொரிக்க போகிறோம். ஸோ சின்ன வெங்காயத்தை நம்ம வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஸோ சின்ன வெங்காயம் அப்படிங்கிறது மூலம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல ஒரு உணவுப் பொருள். ரெகுலராக மதிய உணவில் ஒரு 2லேருந்து 3 சின்ன வெங்காயம் மோர் சாதத்தோடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு மூலம் சம்பந்தமான பிரச்சனைகள், மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரதை வந்து தடுக்கலாம். இதில் இருக்கக்கூடிய கொர்சிட்டின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் நமக்கு வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய அந்த அசைவு இயக்கத்தை வந்து அதிகப்படுத்துது. அதே மாதிரி மலச்சிக்கல் வராமல் வந்து நம்மளை பாதுகாக்குது. இந்த எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த நறுக்கி வச்சிருக்கக்கூடிய சின்ன வெங்காயத்தை வந்து இதில் போட்டுடலாம்.
இந்த எண்ணெயை கர்ப்ப காலத்தில் உண்டாகக்கூடிய மலச்சிக்கலுக்கும் வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து அடிக்கடி வந்து மலச்சிக்கல் வந்து உண்டாகும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்களுக்கும் ஒரு 10லேருந்து 15 ml வரைக்கும் நம்ம வந்து கொடுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வர்ற மாதிரி இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம வந்து இந்த கற்றாழையை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா கற்றாழை அப்படிங்கிறது வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து அந்த எண்ணெயில் வந்து பொரிஞ்சிரும். ஸோ அதனால் வந்து நம்ம கற்றாழையை வந்து கொஞ்சம் நேரம் கழித்து வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ ஒரு 3 கற்றாழை இலைகளுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த நுங்கு பகுதியை வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இந்த கற்றாழையில் இருக்கக்கூடிய இந்த ஈரப்பதம் வந்து வெளியேறணும். ஸோ ஈரப்பதம் வெளியேறி நமக்கு முழுவதுமாக இதனுடைய சத்துக்கள் எல்லாமே வந்து அந்த விளக்கெண்ணெயில் வந்து இறங்கிரும். ஸோ இப்போ இந்த எண்ணெய் வந்து ரெடி ஆயிடுச்சு. அது உள்ளே இருக்கக்கூடிய அந்த சின்ன வெங்காயம் வந்து நல்லா வந்து பொரிஞ்சிடுச்சு. அதே மாதிரி அந்த கற்றாழையும் வந்து நல்லா அதனுடைய நீத்துவம் எல்லாமே வந்து நல்லா குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கழித்து இதை வந்து வடிகட்டி இந்த எண்ணெயை வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். ஸோ இந்த எண்ணெயை வந்து இரவு உணவுக்கு அப்புறமா ஒரு 10 ml அளவுக்கு நீங்கள் வெது வெதுப்பான வெந்நீரோட கலந்து வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது ஆசன வாயில உண்டாகக்கூடிய வெடிப்பு, மூலம் சம்பந்தமான பிரச்சனைகள், ஸோ அதிகமாக ரத்தம் போகக்கூடிய மூலம், ஃபிஸ்டுலா மாதிரியான பிரச்சனைகள், ஆசன வாயில உண்டாகக்கூடிய கட்டிகள், இது எல்லாத்தையுமே சரி செஞ்சுக்கலாம். முக்கியமாக மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து வராமல் தடுத்துக்கலாம். கர்ப்ப காலத்தில் பெண்களுக்கு உண்டாகக்கூடிய மலச்சிக்கல் மாதிரியான பிரச்சனைகளையும் வந்து இது சரி செய்யறதுக்கு பயன்படுத்தலாம். ஸோ இந்த தைலத்தை நீங்களும் வந்து வீட்டில் வந்து பயன்படுத்துங்க. முக்கியமாக இந்த ஆமணக்கு எண்ணெய். ஸோ இது வந்து உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய ஆமணக்கு எண்ணெயாக இருந்ததுன்னா நல்லது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கி பயன்படுத்தும் பொழுது இதனுடைய பலன்களை வந்து முழுமையாக பெற முடியும். சின்ன குழந்தைகளுக்கு மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஒரு 5 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து இதை நீங்கள் கொடுக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் வரைக்கும் குழந்தைங்களோட வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி கொடுக்கும்போது அவங்களுக்கு நல்லா வந்து மோஷன் வந்து ஃப்ரீயாக வந்து போகும். ஸோ அவங்களுக்கு காலை நேரத்தில் வந்து கொடுக்கறது நல்லது. ஸோ இந்த தைலத்தை நீங்களும் வீட்டில் வந்து கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணி பயன்படுத்தி பாருங்கள். ஸோ இன்றைக்கு மூல நோயை சரி செய்யக்கூடிய ஒரு தைலம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ இதை நீங்களும் கண்டிப்பாக வந்து ப்ரிப்பேர் பண்ணி பயன்படுத்திட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.